Marakkanam அருகே கொலை முயற்சி வழக்கில் தலைமறைவாக உள்ள பாமக பிரமுகரை கைது செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி பட்டியலின மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். அவர் கைது செய்யப்படுவார் என போலீசார் பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் போராட்டம் நீடித்ததால் லேசான தடியடி நடத்தி கூட்டம் கலைக்கப்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அறிவழகனிடம் கேட்கலாம். அறிவழகன், நீங்க கள நிலவரத்தை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள நடுக்குப்பம் பட்டினத்தை சேர்ந்த பகுதியை சேர்ந்த அருண், கீர்த்தி, கோகுல், அனீஸ் ஆகிய 4 பேர் கடந்த 31ஆம் தேதி அன்று அந்த பகுதியிலிருந்து முருக்கேரி பகுதிக்கு இருசக்கர வாகனம் மூலம் சென்றிருந்தனர். அப்போது குடிபோதையில் வந்த பாமக பிரமுகர் மாரிமுத்து, இவர் வந்து ஐயப்பன், இவர் வந்து குடிபோதை காரை வந்து முன்னே சென்ற இருசக்கர வாகனத்தில் வந்து குடிபோதை மோதி அதில் மோதி 4 பேர் படுகாயமடைந்தார். அதில் வந்து அருண் வந்து கால் முறிவு ஏற்பட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதை குறித்து ஐயப்பனை வந்து அதே நேரத்தில் வந்து கைது செய்தனர். மேலும் 2 பேர் வந்து தலைமறைவாக. இந்த நிலையில வந்து 2 பேர் கைது செய்ய கோரி அந்த பகுதியில் நடுக்குப்பம் பட்டியலிட்ட மக்கள் வந்து காலையில சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது வந்து உடனே அவர்களை கைது செய்வார் போலீசார் கூறினார். மேலும் வந்து அவர்கள் கலையாததால் போலீசார் சில தடியடி நடத்தினர்.
தகவல்களுக்கு நன்றி அறிவழகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.